வேதாகமம் ஸ்பர்ஜன் அவர்கள் மார்ச் பதினைந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு செய்த பிரசங்கம். வேதாகமம் கடவுளின் வார்த்தை, மகத்தானவைகள் மற்றும் ஆச்சரியமானவை. என் வேதத்தின் மகத்துவங்களை அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவைகளை அந்நிய காரியமாக எண்ணினார்கள். ஹோசியா எட்டு பன்னிரெண்டு. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இன்று தேவன் மனிதனுக்கு அளித்த மிகவும் விலையேறப்பெற்ற பரிசை பற்றி சிந்திக்கிறோம். அவருடைய வார்த்தையாகிய வேதாகமம். ஓசியாவில் இவ்விதமாக தேவன் சொல்லுகிறார், நான் என்னுடைய வார்த்தைகளை எழுதி கொடுத்தேன், ஆனால் அவை அவர்களுக்கு அந்நிய காரியமாக காணப்பட்டது. ஆனால் அவை அவனுக்கு அந்நிய காரியங்களாக காணப்பட்டன. இந்த வசனம் கடவுள் தம்முடைய வார்த்தையை தம்முடைய மக்கள் அன்பாக மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதையும், அவர்களின் நிராகரிப்பு அவரை வேதனைப்படுத்துகிறது என்பதையும் வெளிப்படுத்துகிறது. இது இன்று நம்மை நம் இருதயங்களை ஆராயவும், இந்த பரிசுத்த புத்தகத்தை நாம் எவ்வாறு நடத்துகிறோம் என்பதை சோதிக்கவும் அழைப்பு விடுவிக்கிறது. இந்த வசனம் மூன்று ஆழமான உண்மைகளை வெளிப்படுத்துகிறது. வேதாகமத்தின் தெய்வீக ஆசிரியர், அதிலுள்ள மகத்தான பொருட்கள், பொருள் மற்றும் அது பெரும்பாலும் பெறும் சோகமான நடத்தை. தேவனின் தூதராக பரிசுத்த ஆவியின் வல்லமையால் உங்களை கெஞ்சுகிறேன். அவருடைய வார்த்தையை கேளுங்கள், அதை நேசித்து அன்பு கூறுங்கள். அது உங்களை ரட்சிப்புக்கு வழிநடத்தும். இந்த மூன்று உண்மைகளை நாம் ஆராய்வோம். இந்த வேத புத்தகத்தின் ஆசிரியர் தேவன் தாமே நான் எழுதி கொடுத்தேன் என்று சொல்கிறார். இந்த நான் யார்? இது வேற யாருமல்ல, மாறாக எல்லாமல்ல சர்வ வல்லமையுள்ள தேவன், நித்தியமானவர், புலப்படாதவர், இந்த பூமியின் யெகோவா. வேதாகமம் மனிதர்களின் கருத்துகளின் தொகுப்போ அல்லது வெறும் மனிதர்களின் எழுத்துக்களோ அல்ல.
இது பரிசுத்த ஆவியால் ஏவப்பட்ட எழுதப்பட்ட தேவனுடைய வார்த்தை. ரெண்டு தீமோத்தேயு மூன்று பதினாறில் தே வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்டவை என்று சொல்லப்படுகிறது. மோசே, தாவீது, சாலமன், பவுல், யோவான் போன்ற மனிதர்கள் அதன் பக்கங்களை உடல் ரீதியாக எழுதியிருந்தாலும் தேவன் அவர்களின் பேனாக்களாக அவர்களை வழிநடத்தினார். ஒவ்வொரு எழுத்தும் அவருடைய எல்லாம் வல்ல விரலால் எழுதப்பட்டது. ஒவ்வொரு வாக்கியமும் அவருடைய ஆவியால் உருவாக்கப்பட்டது. இந்த புத்தகத்தை திறக்கும்போது ஒரு குரல் எழுவதை நாம் கேட்கிறோம். நான் கடவுளின் புத்தகம், என்னை படி, ஏனெனில் நான் உன் படைப்பாளரால் எழுதப்பட்ட புத்தகம் இது. இந்த உண்மை வேதாகமத்திற்கு ஒப்பற்ற அதிகாரத்தை அளிக்கிறது. இது தத்துவவாதிகளின் பேச்சுக்களோ அல்லது ஞானிகளின் கருத்துக்களோ அல்ல. இது பரலோகத்தின் பேரரசின் அறிவிப்பு. அதன் வார்த்தைகள் தெய்வீக மகிமையுடன் ஒளிர்கின்றன. அதன் அத்தியாயங்கள் ஆச்சரியமானவைகளால் நிரம்பி இருக்கின்றன. அதன் தீர்க்க தரிசனங்கள் கடவுளின் நித்திய நோக்கங்களின் பாரத்தை சுமந்து செல்கின்றன. சங்கீதம் நூற்று பத்தொன்பது எண்பத்தி ஒன்பதில் இவ்விதமாக இது உறுதிப்படுத்தப்படுகிறதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. இந்த புத்தகத்தை நிராகரிப்பது கடவுளையே நிராரி நிராகரிப்பதாகும். ஏனெனில் இது அவருடைய கையெழுத்து, அவருடைய குரல் நம்முடன் பேசுகிறது. இந்த வேதாகமத்தை நமக்கு அளித்த தேவனின் கிருபையை சிந்தியுங்கள். அவர் தூரத்தில் இருந்திருக்கலாம். புற மதங்களின் கடவுள்களைப் போல அவர் மனித விவகாரங்களை பற்றி அலட்சியமாக இருந்திருக்கலாம். ஒரு மலை உச்சியில் நின்று நட்சத்திரங்களை பார்த்து பிரபஞ்சத்தில் ஒரு மறக்கப்பட்ட தூசி போல உணர்ந்து, கடவுள் என்னை அறியவில்லை, நான் தனியாக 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 இருக்கிறேன் என்று கூக்குரலிடுவதை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் நம்முடைய தேவன் வேறுபட்டவர். அவர் ஒவ்வொரு குருவியையும் ஒவ்வொரு புழுவையும் ஒவ்வொரு ஆன்மாவையும் கவனிக்கிறார்.
மத்தேயு பத்து இருபத்தி ஒன்பது முப்பது வசனங்கள் நமக்கு இதை நினைப்பூட்டுகிறது. ஒரு அடைக்கலான் குருவியும் கூட அவருடைய சித்தமில்லாமல் கீழே விழுவதில்லை. உங்கள் தலையிலுள்ள மயிர்கள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கின்றன. கடவுளின் பார்வை நம் மீது நிலைத்திருக்கிறது. நாம் அவருடைய மக்களாக இருந்தால் அவருடைய புன்னகையின் கீழ், அல்லது பாவிகளாக இருந்தால் அவருடைய முக சுளிப்பின் கீழ் காணப்படுகிறோம். தம்முடைய கருணையில் கடவுள் நம்மை நம் பாவத்திற்காக அழிக்காமல் விட்டு வைத்திருக்கிறார். மாறாக நம்முடன் பேசுவதற்கு தாழ்ந்து வருகிறார். எப்ராயிமிடமும் நம்மிடமும் அவர் இவ்விதமாக கூறுகிறார், நான் வேத புத்தகத்தை எழுதி கொடுத்தேன், ஆனால் அதை அற்பமானதாக கருதினார்கள். நம்மை தீர்ப்பில் தள்ளாமல் அவர் நம்முடன் வாதாடுகிறார். தம்முடைய புகார்களை முன்வைத்து தம்முடைய உரிமையை மன்றாடுகிறார். இது சிறிய விஷயம் அல்ல. இது அவருடைய பத்தாயிரம் மடங்கு இரக்கத்தின் கிருபையின் ஆதாரம். இந்த புத்தகத்தை நாம் துச்சமென எண்ணாமல் பயந்து நடுங்குவோம். ஏனெனில் இது கடவுளின் அன்பு கடிதம். நம்மை அவரிடம் வழிநடத்தும்படியாக எழுதப்பட்ட புத்தகம். இரண்டாவதாக, வேதத்தின் பொருள்கள் கடவுளின் நியாயப்பிரமாணத்தின் மகத்தானவைகள். தேவன் இவ்விதமாக, நான் என் நியாயப்பிரமாணத்தின் மகத்தானவைகளை எழுதியிருந்தேன். வேதம் ஒரு சாதாரண புத்தகம் அல்ல. இது நித்திய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை பற்றி பேசுகிறது. ஒவ்வொரு வசனமும் பாரத்தை சுமக்கிறது. ஒவ்வொரு உண்மையும் ஆழமானது. தெய்வீக உண்மையின் நெசவு தறியில் நெய்யப்பட்ட ஒரு சுருளை போல அதன் பொருள் அடுக்கு அடுக்காக வெளிப்படுகிறது. மற்றும் நித்தியம் கூட அதன் ஆழங்களை தீர்த்துவிட முடியாது. சங்கீதம் நூற்று பத்தொன்பது பதினெட்டில் இவ்வாறாக சங்கீதக்காரன் ஜெபிக்கிறார், என் கண்களை திறந்தருளும், உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயமானவைகளை நான் காண்பேன். ஆயினும் அதன் பல உண்மைகளில் சில ரட்சிப்பின் தூண்களாக நிற்கின்றன. இவற்றை நான் மூன்று வார்த்தைகளில் சுருக்கமாக கூறுவேன்.
ஒன்று பாழாகுதல், இரண்டு மீட்பு, மூன்று மறுபிறப்பு. பாழாகுதல். வேதாகமம் நம்முடைய வீழ்ந்த நிலையை வெளிப்படுத்துகிறது. நாம் இயற்கையாகவும் தேர்ந்தெடுப்பாகவும் பாவிகள். ஆதாமின் வீழ்ச்சியாலும் சொந்த நம்முடைய மீறுதல்களாலும் பாழாக்கப்பட்டவர்கள். ரோமர் மூன்று இருபத்தி மூன்றில் எல்லோரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையை இழந்து போனார்கள் என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய இருதயங்கள் துஷ்டமானவை, நம்முடைய விருப்பங்கள் கலகமானவை. கடவுளின் கிருபையின்றி நாம் அவரிடமிருந்து நித்திய பிரிவுக்கு ஆளாகிறோம். இது ஒரு மகத்தான உண்மை. ஏனெனில் இது நம்மை பணிவாக்கி ஒரு இரட்சகரின் தேவையை காட்டுகிறது. இரண்டாவதாக மீட்பு. வேதாகமம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இரட்சிப்பின் மகிமையான நம்பிக்கையை அறிவிக்கிறது. சிலுவையில் சிந்தப்பட்ட அவருடைய இரத்தம் பாவத்தின் தண்டனையிலிருந்து நம்மை மீட்கிறது. எபேசியர் ஒன்று ஏழில் அவருடைய இரத்தத்தின் மூலமாக நமக்கு மீட்பு உண்டு, பாவங்களின் மன்னிப்பு உண்டு என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவின் தியாகமே கடவுளுடன் ஒப்புரவாவதற்கு ஒரே வழி. இந்த உண்மை நற்செய்தியின் இதயமாகும். இரண்டு மறுபிறப்பு. மீட்பில் பங்கு பெற நாம் மறுபடியும் பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவி நம்மை மாற்றி கடவுளை நம்மேல் அன்பு செய்யவும் பின்பற்றவும் ஒரு புதிய இருதயத்தை அளிக்கிறார். யோவான் மூன்று மூன்று எச்சரிக்கிறது, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியாது என்று சொல்லப்படுகிறது. மனித முயற்சியோ அல்லது நீதியோ நம்மை ரட்சிக்க முடியாது. பரிசுத்த ஆவியின் மறுபிறப்பு அதனுடைய வல்லமை மட்டுமே. இந்த உண்மைகள் சிறியவை அல்ல. அவை வாழ்வு, அதாவது நம்முடைய வாழ்க்கையினுடைய மரணம், பரலோகம், நரகம் போன்ற விஷயங்கள் வேதாகமம் நித்தியத்தை பற்றி பேசுகிறதாக இருக்கிறது. கிறிஸ்துவில் நம்பிக்கை வைப்பவர்களுக்கு மகிழ்ச்சியும் அன்பும் நிறைந்த ஒரு பரலோகமாக அது இருக்கிறது. வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று நான்கில் இவ்வாறாக வாக்குறுதி அளிக்கிறது. தேவன் தாமே அவருடைய கண்களிலிருந்து எல்லா கண்ணீரையும் துடைப்பார். ஆனால் இது நரகத்தை பற்றியும் எச்சரிக்கிறது. கிறிஸ்துவை நிராகரிப்பவர்களுக்கு நித்திய வேதனை இடம். மத்தேயு இருபத்தி ஐந்து நாற்பத்தி ஒன்றில் கூறப்பட்ட வண்ணமாக, இழந்தவர்களுக்கு என்னை விட்டு நீங்கள் சபிக்கப்பட்டவர்களை புறப்படுங்கள் என்று கூறுகிறது.
கவிஞர் கூறியது போல, நாம் இரு கட்டுப்படாத கடல்களுக்கு இடையில் ஒரு குறுகிய நிலப்பரப்பில் நிற்கிறோம். நம்முடைய நித்திய முடிவை தீர்மானிக்கும் ஒரு கண நேரம். இவை மகத்தானவைகள். அவை நம்முடைய முழு கவனத்தையும் கோருகின்றன. அவற்றை புறக்கணிப்பது நம்முடைய ஆன்மாக்களை என்றென்றும் ஆபத்தில் ஆழ்த்துவதாகும். மூன்று, வேதாகமத்தின் நடத்தை. இது ஆச்சரியமானதாக கருதப்படுகிறது. துரதிருஷ்டவசமாக எப்ராயிம் செய்தது போலவே கடவுளின் வார்த்தை பெரும்பாலும் ஆச்சரியமானவைகளாக கருதப்படுகிறது. இன்று அதை எவ்வாறு காண்கிறோம்? மூன்று காரியங்களாக நாம் பார்க்கலாம். ஒன்று, புறக்கணிக்கப்படுகிறது, அலட்சியப்படுத்தப்படுகிறது, நிராகரிக்கப்படுகிறது. புறக்கணிக்கப்படுதல். உங்களில் பலருக்கு வேதாகமம் இருக்கிறது, ஆனால் அதை கடைசியாக எப்போது திறந்தீர்கள்? சில மாதங்களாக, ஒருவேளை வருடங்களாக அதை திறக்கவில்லை. அது ஒரு அலமாரியில் புழுதி படிந்து ஒரு புனித பொருளாக நடத்தப்படுகிறது. ஆனால் உயிர் உயிருள்ள வார்த்தையாக அல்ல. கடவுள் கூறுகிறார், நான் உனக்கு ஒரு அன்பின் கடிதம் அனுப்பினேன், ஆனால் நீ அதன் முத்திரையை உடைக்கவே இல்லை. அவர் கேட்கும்போது, நீங்கள் என் வார்த்தையை படித்தீர்களா என்ற கேள்வி வரும் பொழுது பதிலளிக்க முடியாமல் அவருக்கு முன் நிற்பதை கற்பனை செய்து பாருங்கள். அப்போஸ்தலர் பதினேழு பதினொன்று பெரேயா பட்டணத்தை குறித்து சொல்லப்படுகிறது. தினமும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்தார்கள். வேதாகம வாசகர்களாக இருங்கள். அதன் பக்கங்களை உறுதியாகவும் ஜெபத்துடனும் ஆராயுங்கள். அடுத்தது அலட்சியம். மற்றவர்கள் வேதாகமத்தை படிக்கிறார்கள், ஆனால் அதை உலர்ந்தவைகளாகவோ அல்லது சலிப்பானதாகவோ காண்கிறார்கள். ஒரு இளைஞன் கூறலாம், இது ஒரு தொல்லை. ஆனால் பிரச்சனை வேதாகமத்தில் இல்லை, அது நம்முடைய ஆத்ம குருட்டுத்தனத்தில் உள்ளது. பரிசுத்த ஆவி நம்முடைய கண்களை திறக்கும்போது ஒவ்வொரு பக்கமும் வெளியேறப்பட்டதாக மாறுகிறது. ஒரு முதிய பெண்மணி தனக்கு வேதாகமத்தில் பி என்று குறித்து விலையேறப்பட்டது என்றும், டி மற்றும் பி என்று குறித்து சோதிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டது என்றும் கூறினார். வேதாகமம் அவர்களுக்கு உலர்ந்த வறண்டு போன ஒன்றாக தோன்றினால், ஒருவேளை உங்களுக்கு விதமாக வேதாகம் காணப்பட்டால், சங்கீதம் நூற்று பத்தொன்பது பதினெட்டில் கூறப்பட்டவாறு ஜெபியுங்கள். என் கண்களை ஆண்டவரே திறந்தருளும், உமது பிரமாணத்தின் அதிசயங்களை நான் காண்பேன். இரண்டாவதாக, மூன்றாவதாக நிராகரிப்பு. மிக மோசமாக சிலர் வேதாகமத்தை துச்சமென எண்ணி அதன் உண்மைகளை ஏளனம் செய்கிறார்கள். உங்களுக்கு நான் அன்புடனும் அவசரத்துடனும் கூறுகிறேன், இதோ நீங்கள் துச்சமென எண்ணுபவர்களே, ஆச்சரியப்பட்டு அழிந்து போங்கள். அப்போஸ்தலர் பதிமூன்று நாற்பத்தி ஒன்று. உங்கள் ஏளனங்கள் கடவுளின் உண்மையை மாற்ற முடியாது. உங்கள் கேலிகள் அவருடைய தீர்ப்பை தவிர்க்க முடியாது. ஆயினும் ஏளனம் செய்பவர்களுக்கும் நம்பிக்கை உள்ளது. கிறிஸ்துவின் இரத்தத்தில், பிதாவின் கிருபையால் மற்றும் ஆவியானுடைய வல்லமையினால் இந்த புத்தகத்திற்கு திரும்புங்கள். ஏனெனில் யோவான் ஐந்து முப்பதில் சொல்லப்பட்ட வண்ணமாக, இவை என்னை பற்றி சாட்சியமளிக்கும் வேத வாக்கியங்கள். கடைசியாக முடிவு. இந்த வேதாகமம் கடவுளின் வெளிப்படுத்தப்பட்ட ஆலோசனையின் அலமாரி, நித்தியத்திற்கு ஒரு அட்டவணை. இது கடவுளின் புத்தகம், பரிபூர்ணமானது மற்றும் தூய்மையானது, நம்மை ரட்சிப்புக்கு வழிநடத்துகிறது. கிறிஸ்துவின் மூலமாக அவ்விதம் நாம் வழிநடத்தப்படுகிறோம். நீங்கள் அதை புறக்கணிப்பீர்களா? அதை வறண்ட போன ஒன்று என்று அழைப்பீர்களா? அல்லது அதை துச்சமென எண்ணுவீர்களா? அல்லது நீங்கள் அதை திறந்து படித்து அதன் பக்கங்களில் உங்கள் வாழ்க்கையை பற்றி காண்பீர்களா? வேதாகமம் உயிருள்ள ஒன்று, ஜீவ ஊற்று, இருள் இல்லாத ஒளி, ஒரு புள்ளியும் இல்லாத நட்சத்திரம். இது நீதியின் சூரியன், பாறையாகிய யுகங்கள் மற்றும் பள்ளத்தாக்கின் லில்லி என்று பேசுகிறது. உங்கள் தேடல் எதுவாக இருந்தாலும் வரலாற்று அறிவியல் மற்றும் ஞானம் இந்த புத்தகம் அனைத்தையும் உள்ளடக்கியது. ஏனெனில் இது கிறிஸ்துவுக்கு கடவுளின் ஞானத்துக்கு வழிநடத்துகிறது. வீட்டுக்கு சென்று உங்கள் வேதாகமங்களை ஆராயுங்கள். பரிசுத்த ஆவி அதன் பக்கங்களை உங்களுக்கு ஒளிரச் செய்யட்டும். உங்களை ரட்சிப்புக்கு ஞானமுள்ளவர்களாக்கட்டும். நீங்கள் படிக்கும்போது இயேசுவை நானே வாசல், வழி, சத்தியம் என்று சொல்லுகிற காரியங்களை காணலாம். இந்த புத்தகத்தில் அன்பு கூறுவோம், அதன்படி வாழ்வோம் மற்றும் அது நம்மை தேவனுடன் நித்தியத்திற்கு வழிநடத்தட்டும். கவிஞர் கூறியது போல இது கடவுளின் புத்தகம். இந்த சாசனத்தை பின்பற்றி பயணிக்கும் எவரும் நித்திய வழியில் இழக்க இழக்கப்பட்டு போக மாட்டார்கள். வேதத்தை குறித்த உங்களுடைய கணிப்பு மாற்றப்படட்டும். அனுதினமும் இந்த ஜீவ மன்னாவை புசித்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலன் பெற்று ஆண்டவருக்காக நீங்கள் வாழும்படியாக தேவன் கொடுத்திருக்கிற ஈவு, பல கிருபைகளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதில் ஒரு முக்கியமான ஒன்று தேவனுடைய வார்த்தை. அதை நாம் உட்கொள்வோம். தேவனுடைய கிருபையை ஒவ்வொரு நாளும் அனுபவித்து வாழ்வோமாக. நன்றி.